அனைவருக்கும் காலை வணக்கங்கள். விழாவின் கதாநாயகன் நமது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பத்மநாப நைனா அவர்களையும், சிறப்பு விருந்தினர் சி எம் கே ரெட்டி நைனா அவர்களையும், மற்றும் நமது பொதுச் செயலாளர் செல்லப்பாண்டி நைனா அவர்களையும், அனைத்து நைனாமார்களுக்கும் இந்த விழா பழனியிலே நம்ம எடுத்து நடத்துறோம்.
ஒரு வீடியோ நான் பார்த்தேன். அந்த வீடியோல வந்து திரு சீமான் அவர்கள் வந்து பேசினாரு. அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசினாரு. அப்ப அவர் சொன்னாரு, நம்மளுடைய மொழியை வந்து பிறமொழியாளர்கள் நம் மொழியை நம்மளை விட சிறப்பா பேசுறான். எவன் ஒருவன் உன் தாய்மொழியை உன்னை விட சிறப்பாக பேச கற்றுக்கொண்டானே ஆனால் அவன் உன்னை அடிமைப்படுத்தி ஆள துடிக்கின்றான் என்று அர்த்தம் அப்படின்னு சொல்லி பேசினாரு. எப்பயுமே ஒரு வார்த்தை நம்ம வாயிலிருந்து வருதுன்னா அந்த வார்த்தைக்கு நம்ம தான் பொறுப்பு, நம்ம தான் ஜாபிதா. அவன் வந்து ஏற்கனவே அவன் அந்த சீமான் பேசுறப்ப சொல்லியிருக்கிறாரு, மதுரையில் இருக்கக்கூடிய மன்னர் திருமலை நாயக்கர் மகாலை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இடித்து தள்ளுவோம் அப்படின்னு சொல்லி, அதனுடைய தொடர்ச்சியா மன்னர் வீரபாண்டிய_கட்டபொம்மன் ஒரு திருடன் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அந்த ஆமை குஞ்சுகள், அந்த எதுக்கும் பயன்படாத தத்தியில் அந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க போற இடங்கள்ல ஃபுல்லும் நம்ம ஆளுகளை மட்டும் நான் கேட்டேன், உங்க கட்சி பேரு நாம் தமிழர் கட்சியா இல்ல நாயக்கர் எதிர்ப்பு கட்சியா? பேரை கூட நீ மாத்திக்கடா, உன் பேர் வந்து நாம் தமிழர் இனிமேல் வச்சுக்காத, நாயக்கர் எதிர்ப்பு கட்சின்னு வச்சுக்க, இல்லைன்னா தெலுங்கர் எதிர்ப்பு கட்சின்னு வச்சுக்க. எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, எங்கெல்லாம் மேடை போடுறாங்களோ அந்த மேடையில போய் ஏறி பேசுற அந்த ஆமை குஞ்சுகள் இருக்காங்க இல்லையா, சீமானுக்கு வலது கை இடது கை தும்பிக்கை, அவங்க எல்லாரும் மயக்க பிடிச்சி பேசினா ஒரே விஷயம் தான் பேசுறாங்க. இந்த மொழிவாரி சிறுபான்மையினர், அதாவது லிங்குஸ்டிக் மைனாரிட்டி பீப்புளுக்கு அகைன்ஸ்டா இவங்க வந்து விஜயநகர பேரரசு தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தமிழர்களுடைய நிலத்தை ஃபுல்லும் நாம வந்து விஜயநகர பேரரசு தான் அதிகமா புடுங்கி இவங்களுக்கு வரி அதிகமா போட்டு நம்மள வந்து தமிழர்களுடைய நிலத்தை ஃபுல்லும் புடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுறதா இருக்கட்டும், எங்க போனாலும் சரி அரசு பணியில இந்த தெலுங்கர்கள் இந்த நாயக்கர்கள் தான் எண்பது சதவீதம் வேகன்சியை ஃபில் பண்றாங்கன்னு சொல்லி பேசுறதா இருக்கட்டும், எங்க போனாலும் நம்மளுடைய மன்னர்களை பத்தி பேசுறதா இருக்கட்டும், இதே வேலையா தான் இந்த நாம் தமிழர் கட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப இத வந்து நான் கேட்டேன். ஏன்னா அவர் வந்து போராட்டங்கள் எல்லாம் பேசுவார், இந்தியாவுக்கு பங்களாதேஷ், பாகிஸ்தான், சைனா அப்படின்னு எதிரி நாடுகள் இருந்தாதான் இவங்க அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு பேசுவார். ஒரு சில கட்சிகள் மதத்தை மட்டும் வச்சு அரசியல் பண்றதுனாலதான் அந்த கட்சியினுடைய வண்டி ஓடுது அப்படின்னு பேசினார். இதெல்லாம் கரெக்டா டுவெல் மந்த்ஸ் ஆச்சு. ஆஹ் அப்ப இந்த வீடியோஸ் எல்லாம் நான் யூடியூப்ல நான் பாக்குறேன். நான் அப்ப நமக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம சமுதாயத்துல இருந்து இவனுக்கு தக்க பதிலடி கொடுக்கிற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கணும். நம்ம வீட்டு பெண்களுக்கு இந்த நாம் தமிழர் கட்சியினால் வரக்கூடிய பிரச்சனைகளை நாள்தோறும் கடந்த பன்னெண்டு மாசத்துக்கு முன்னாடி இருந்து அவங்கள ரெகுலரா கவனிச்ச காரணத்தினாலதான் என்னைய நான் பொசிஷன் பண்ணிட்டேன். நாம் தமிழர் அப்படின்ற ஒரு கட்சி முழுக்க முழுக்க அவனுடைய கொள்கை சித்தாந்தம் எப்படி வந்து ஒரு எதிரி இருந்தாதான் நம்ம இந்திய நாடு வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பண்ண முடியும் நாம பேசினானோ, அதே போல இந்த நாயக்கர்கள் இந்த தெலுங்கர்களை எதிரியா உருவாக்கி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி தெலுங்கர்கள் தமிழர்களுக்கு எதிரானவர்கள் போல சித்தரிச்சு அவன் வண்டி ஓட்டலாம் அப்படின்னு நினைக்கிறான். இந்த நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு சரியான பதிலடி கொடுக்கணும், அவன் பேசுறப்ப ஃபுல்லும் அவனை கவுண்டர் பண்ணணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துல தான் நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன். ஏன்னா நம்ம லிங்குஸ்டிக் மைனாரிட்டி பீப்புளுக்கு எதிராக இந்த சீமான் அப்படின்ற அந்த சைமன் செபாஸ்டியன் அப்படின்றவன் ஒரு ஐம்பது யூடியூப் சேனல் வச்சிருக்கான். அதுல தினந்தோறும் நம்ம செய்யாத விஷயத்தை சொல்லி நமக்கு எதிரா நமக்கு எதிரா அவன் ஒரு எதிரி, இவன் தாங்க எதிரி, இந்த நாயக்கர்கள் தாங்க எதிரி, தமிழக மக்களே பாருங்கள், இந்த நாயக்கர்கள் நம்மளை ஆண்டு நம்மளுடைய சொத்தெல்லாம் சுரண்டி அரசு வேலையை ஃபுல்லு வாங்கி அப்படின்றத ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவன் வேற ஒரு பேச்சு பேசுற மாதிரி இதை தான் அவங்க வந்து முழுமையா பரப்பிட்டே இருந்தாங்க. நானும் வீடியோ போட ஆரம்பிச்சேன், அவங்கள பத்தி பேச ஆரம்பிச்சேன். அவங்களுடைய என்னைய கேட்டாங்க, நீ தெலுங்கன் தானே, தெலுங்குல பேசு, ஒழுங்கா தெலுங்குல பேசுன்னு சொல்லி என்னைய போற இடத்துல ஃபுல்லும் அவங்க வந்து கேட்டாங்க. சந்தோஷம்தான். நான் இங்க வந்து ஐநூறு வருஷம் ஆச்சு, சரிங்களா? எங்க வீட்டுல முருகன், காயத்ரி, முருகேச பாண்டியன், கார்த்திகேயன்னு தமிழ் பேர் வச்சு எங்க நைனா, எங்க தாத்தா காலத்திலேயே நாங்க மதுரையில இருந்து பழனிக்கு பாத யாத்திரை நடந்து வந்து நூறு வருஷத்துக்கு மேல ஆச்சு. எங்களுடைய மொழி தமிழா இருந்தாலும் எங்களுடைய பாட்டி மொழி தெலுங்கா இருந்தாலும் தமிழ்ல இருந்து உருவானதுதான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, இதெல்லாம் ஒரு மொழி குடும்பம் தான். தமிழ்ல இருந்துதான் இதெல்லாம் உருவாச்சு. ஆகையினால என்னைய எங்க போனாலும் அவன் வந்து உன் அடையாளத்தை நீ ஏன் மறைக்கிற, உன் சொந்த தாயை ஏன் நீ மறைக்கிற, ஏன் நீ தமிழ்ல பேசுற, தெலுங்குல பேசுறா, தெலுங்குல பேசுறா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். இங்க பாரு, எனக்கு தமிழை நான் நேசிக்கிறேன், இதுல எந்த இடத்துலயும் நாங்க விட்டு கொடுக்க போறது கிடையாது. இதே உன் தலைவன் மாவீரன் பிரபாகரனுக்கு நாற்பத்தி மூணு பேர் தீ குளிச்சு ஈழம் விடுதலை ஆகணும்னு ஒரு நாடு தனியா வேணும்னு நீ இலங்கையில போய் கேட்டல, அப்ப நாற்பத்தி மூணு பேர் இந்த தமிழ்நாட்டுல தீ குளிச்சு செத்தாங்கல, அதுல ஒன்பது பேர் இந்த நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. பிரபாகரன் இருந்திருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டுமா, வாடிப்பட்டி பக்கத்துல இந்த விடுதலை புலி பிரபாகரனுடைய புலி படைக்கு போர் பயிற்சிக்கு இடம் கொடுத்து பயிற்சி கொடுத்தது நம்ம நாயக்கர்கள் தானே. இது அவன் மறுக்க முடியுமா? இதே பிரபாகரன் உயிரோட இருந்திருந்தா உன்னை அடிச்சு விரட்டி தூக்கி எரிஞ்சிருப்பார். தமிழருக்காக நிக்கிறவன் தமிழன்டா அப்படின்னு ரஞ்சித் கபாலி படத்துல பாட்டு எழுதிட்டு போயிட்டு அப்படி. இப்ப நான் இதெல்லாம் சொல்றேன், எவ்வளவு சொல்லு அப்பா, நீ தெலுங்குன்னா தெலுங்குல பேசு, இல்ல போயிட்டே இரு. உங்களுக்கு இங்க இரண்டாம் தர மூன்றாம் தர குடிக்கான உரிமை மட்டுமே உண்டு, நீ ஆந்திரா போ தெலுங்கானா போ அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அடையாளத்தை ஏன் மறைக்கிற அப்படின்னு கேக்குறேன். நான் கேட்டேன், உங்க அப்பா பேர் என்னப்பா? செந்தமிழன். போய் வேற வேண்டியா போய் சொல்லு, உங்க அப்பா பேரு செபாஸ்டியன், பாஸ்போர்ட்ல இருக்கு. உன் பேர் என்ன இருக்கு பாஸ்போர்ட்ல? சைமன் செபாஸ்டியன் இருக்கு. யார் அடையாளத்தை மறைக்கிறா? நீயா நானா? உனக்கு யாரா சீமான்னு பேர் வச்சது? உன் பேர் சைமன் செபாஸ்டியன் தைரியமா வெளியே சொல்லிட்டு கட்சி நடத்தி பிரச்சாரம் பண்ணு. அப்புறம் எங்களை வந்து தெலுங்கர்னு அடையாளத்தை மறைச்சு தமிழரா நீங்க காட்டிட்டு வாழ்றீங்கன்னு அப்புறம் சொல்றா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டேன். பதிலே சொல்ல மாட்டாங்க. கரெக்டா ஏதோ ஒரு பாயிண்ட் பிடிச்சு வாங்கிட்டு பதில் கேட்டா பதில் சொல்ல மாட்டாங்க. அடுத்து அவங்க போற இடத்துல எல்லாம் உங்க வேலை என்னடா, உங்க வேலை என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, தமிழ்நாட்டை தலைகீழாக மாற்றுவோம். டேய், நீ தனியா நிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்காது, எனக்கு தெரியும். உன் கட்சியை சேர்ந்தவங்களுக்கு தெரியலன்னா விட்டுரு, நீ ஏன் தனியா நிக்கிற?
ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. ஆட்சியாளர்களுக்கு எதிராக வாக்கு செலுத்தணும்னு இருக்கக்கூடிய மக்கள் தான் அந்த ஆன்டி இன்கம்பன்சி வாக்காளர்கள்னு வச்சுக்குவோம். அது அண்ணா திமுகவுக்கு கொஞ்சம் பேர் போடுவாங்க, கொஞ்சம் பேர் பிஜேபிக்கு போடுவாங்க, கொஞ்சம் பேர் விஜய்க்கு போடுவாங்க, கொஞ்சம் பேர் நாம் தமிழருக்கு போடுவாங்க. இப்ப திமுகவுக்கு எதிராக வாக்களிக்கணும்னு நினைக்கிறவங்க நாளா பிரிஞ்சா யாருக்கு பலம்? அரசியல் பேசல, நம்ம அதுக்கு வரல. ஆனா நம்ம சமுதாயத்துக்கு நடந்துட்டு இருக்க பிரச்சனையை நீங்க கிளியரா தெரிஞ்சுக்கணும். அப்ப நாளா பிரிஞ்சா யாருக்கு பலன்? எதிரா இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிரி நாளா பிரிஞ்சா பலன். அப்ப நீ எதிரா தனியா நிக்கிறதுக்கு உனக்கு யாரு ஃபண்டு பண்றாங்க? நீ இத்தனை பேர் வந்து கேட்டு நீ கூட்டணி சேராத அளவுக்கு நீ நல்லவனாடா? அப்படிலாம் நீ நல்லவன் கிடையவே கிடையாது. ஏன்னா இவ பெண்களை பத்தி எப்படி பேசியிருக்கான்றதை நான் சொல்றேன். நம்மளுடைய நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு பத்மநாப நைனாவுடைய டீ டோட்டலா இருக்கக்கூடிய பத்மநாப நைனா தலைமையின் கீழ் ஆலோசனைக்குள் செயல்படக்கூடிய அமைப்பு. ஒரு பெண் உன் அருகில் சந்தோஷமாக பேசி நடனமாடி விளையாண்டு சுதந்திரத்தை உணர்ந்தால் நீயே அழகிய ஆண் அப்படின்னு ஷேக்வாரா சொல்ற மாதிரி வாழ்ந்து காட்டுறது இளைஞர்களை உருவாக்குறது தான் நம்ம நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பினுடைய மொத்த வேலையுமே. இங்க இருக்க இளைஞர்கள் பெண்களுக்கு அவ்வளவு பாதுகாப்பா இருப்பாங்க. எந்த ஒரு இப்படிப்பட்ட இளைஞர்களை உருவாக்கிட்டு இருக்க நம்மளை பார்த்து அவன் கேட்கிறான். நான் அவன்கிட்ட கேட்டேன், டேய் விஜயலட்சுமி அவர்கள் வந்து பெங்களூர்ல படிச்சாங்க, ஒரு பிலிம் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ண ஒரு ஆக்ட்ரஸா இருந்தாலும் அவங்கள நீ இப்ப வளசரவாக்கம் காவல் நிலையத்துல உன்னை தூக்கி என்கொயரிக்கு வச்சு பேசுறப்ப நீ என்ன சொன்ன? ஆஹ் நான் என்ன நேற்றுக்கு ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணை தூக்கிட்டு போய் நான் என்ன காட்டுக்குள்ள வச்சு கற்பழிச்ச மாதிரி பேசுறீங்க, விருப்பத்தோட தான் அந்த பொண்ணு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பெண்கள் ஒட்டு மொத்தத்தையும் அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறான். நித்யானந்தா கூட போட்டி போறேன். நித்யானந்தா பார்த்தா அவர் போட்டிருக்க நகையெல்லாம் நான் பாக்குறப்ப எனக்கு பொறாமையா இல்ல, அவர் வச்சிருக்க சொத்தை பார்த்தா எனக்கு பொறாமை இல்ல. சாட்டை துரைமுருகன் என்கிட்ட போன்ல பேசுறேன், அந்த போன் லீக் ஆயிருக்கு. அவங்க கூட அழகழகான பெண்கள் இருக்காங்கடா, அதை மட்டும் என்னால ஏத்துக்க முடியாது. நீ தான் கட்சி தலைவனாடா? எதை வச்சு நித்யானந்தா கூட போட்டி போட்டுட்டு இருக்க? இவன் இன்னொரு காமெடி பண்ணிருக்கான் பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இது நாம் தமிழர் சீமானு. சிங்களர்கள் தமிழ் பெண்களை கற்பழித்தார்கள். அப்ப இவன் என்ன சொன்னோம்? சிங்களர்களை நான் போய் துப்பாக்கி வச்சு சுடுவேன், நான் போய் என்னுடைய அந்த படையை கொண்டு போய் அடிப்பேன் அப்படின்னு தானே பேசினான். இந்த அறிவாளி பேசுது, நான் பதிலுக்கு சிங்கள பெண்களை கற்பழிப்பேன். டேய் நீ ஒரு ஆளாடா, நீ நீ பெண்கள் பாதுகாப்பை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குடா அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போடுறோம். இவங்களை மொத்தமா தோல் உரிச்சு நீ யாரு, நீ எப்படிப்பட்டவன், உனக்கு எப்படி எட்டு சதவீத வாக்கு வந்துச்சு, அப்படி எல்லாத்தையும் நம்ம வெட்ட வெளிச்சம் போட்டு ஏன் சீமானை மட்டும் பேசுறேன்னு சொல்லி தயவு செய்து கேட்காதீங்க. நமக்கு தெரியல. என்ன தெரியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரே ஒரு எதிரி தாங்க. நீங்க எந்த கட்சியில வேணா எடுத்துக்கோங்க, ஆனா சீமான் கூட அதிமுக சேர்ந்தா அதிமுக நமக்கு எதிரி, சீமான் கூட பிஜேபி சேர்ந்தா பிஜேபி நமக்கு எதிரி, சீமான் கூட விஜய் சேர்ந்தா விஜய் நமக்கு எதிரி, சீமான் கூட யாரு சேர்ந்தாலும் அவங்க நமக்கு எதிரி. ரொம்ப சிம்பிள் கால்குலேஷன். நான் எடப்பாடியாருக்கு ஒரு வீடியோ போட்டேன், விஜய்க்கு ஒரு வீடியோ போட்டேன், அண்ணாமலை பிஜேபி அவர்களுக்கு ஒரு வீடியோ போட்டேன். என்ன போட்டேன்னா, டூ பிளஸ் டூ எவ்வளவு, டூ பிளஸ் டூ எவ்வளவு, டூ பிளஸ் டூ, இது பேசிக் அரித்தமெட்டிக்ஸ். ஆனா சீமான் கூட சேர்ந்து டூ பிளஸ் டூ ஃபோர் நினைச்சு எவனா கூட்டணி வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க சைபர். டூ பிளஸ் டூ சைபர் ஆகி எங்கேயா பாத்துருக்கீங்களா? அவங்க கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியே வந்துட்டே இருக்கிறாங்க. அவரு வெளியே வந்த கட்சிக்கார சொல்றேன், எங்க அண்ணன் மேல நான் பைத்தியமா இருந்தேன், சீமான் படத்தை வச்சுட்டு காட்டுறேன், எங்க அண்ணன் மேல நான் பைத்தியமா இருந்தேன், கடைசியில வந்துருச்சு எங்க அண்ணனே பெரிய பைத்தியம் அப்படின்னு சொல்லி. நீ வந்து நான் கேக்குறேன், எதுக்காக நீ கட்சி நடத்துற? வாட்ஸ் your ideology? உன் அப்ஜெக்டிவ் என்ன? தெலுங்கு மக்களை மட்டும் தாக்குறது அப்ஜெக்டிவா? நாட்டுல வேற பிரச்சனையே இல்லையா? போடா, உங்க பிரச்சனை ஆயிரம் பிரச்சனை இருக்கு நாட்டுல. டோல்கேட்ல டூ வீலர் போற பாதை இவ்வளவு சின்னதா இருக்கு, எவ்வளவு பேர் வலிக்கு விழுகிறாங்க. நாங்க அதுக்கு போராடுறோம், ஆன்லைன் ரம்மிக்கு எதிராக போராடுறோம். காமன் இஷ்யூஸ். இந்த நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு, பத்மநாப நயினா கீழ் செயல்படும் அனைத்து நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பினுடைய முக்கியமான ஒரு அஜெண்டா என்ன தெரியுமா? ஒரு லட்சம் மரக்கன்றுகளை நடுவது. இது யாருக்காக நடுறோம்? எங்க சமுதாயத்துக்கா? கம் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கம்யூனிட்டிக்காகவும் பொல்யூஷன் கண்ட்ரோலுக்காக. நான் இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போறேன்னா அங்க நூறு மரக்கன்று நடுறோம், பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். அது மட்டும் இல்ல, எல்லா காமன் இஷ்யூஸ்க்கும் நாங்க குரல் கொடுக்கிறோம். எங்களை மட்டும் ஒரு எதிரி என்ன சொல்றோம், பாகிஸ்தான் சைனாவை வேணுக்குமே எதிரியா உருவாக்கி அரசியல் நடத்திட்டு இருக்காங்க. நாங்க நாங்க உண்டு, எங்க வேலை உண்டு. எங்க சமுதாயத்துல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் டெய்லி வேலைக்கு போனாதானே எங்க வீட்டுல அடுப்பறியும். லேபரா ஒரு கிரீமி லேயர், ஒரு பர்சன்டேஜ் கிரீமி லேயர்ல இருக்கிற முதலாளிமார்களை பார்த்துட்டு இவங்க தான் நாயக்கர்கள் தான் எல்லாமே, இவங்க எங்கிட்ட மாசம் நாங்க வேலைக்கு போய் சம்பளம் வாங்கினாதான் எங்க ஃபேமிலி, இப்படிதான் நாங்க இருக்கிறோம், அதனால நாங்க காமன் பீப்புள். ஆனா நீ நோண்ட நோண்ட சீண்ட சீண்ட இங்க இருக்க எல்லாருடைய உடம்புல இருக்க பிளட்ல ஒரு சொட்டு பிளட் மன்னர் திருமநாயக்கரோட பிளட் இல்லைன்னு நீங்க சொல்லுவாங்க. அதை நீ பாக்கணுமா? சீமானா பார்த்து கேக்குறேன், அதை நீ பாக்கணுமா ஆசைப்படுறியா? இங்க இருக்க பெண்களுடைய உடம்புல இருக்க ஒரு சொட்டு பிளட், நான் அடிக்க ஆண்ட வாழ்ந்துடா ராணி மங்கம்மாளுடைய பிளட் மீ உழுதல் லேதா ஓ சொட்டு கூட கண்டிப்புగా ఉంది. మీరు ఇట వాళ్ళనెత్తి ఆ అమ్మ వాళ్ళని మన వల్ల தூக்குடே முடிஞ்சது. தூக்கி சுத்தணும்னு வச்சுக்கோங்க, அது வரைக்கும் தான் சாது. நீ எங்களை தொடாத வரைக்கும் நீ பொழப்பு நடத்திக்க, திரள் நீதி வாங்கி தின்னிக்க, வயிறை பெருசா வளர்த்துக்க. தொட்டுட்டா முடிஞ்சு. தொட்டுட்டான் நான் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு அகேன்ஸ்டா பேசுறான், எனக்கு அகேன்ஸ்டா நிறைய விஷயங்கள் செய்யறாங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. நான் தொடர்ந்து பேசுவேன். பிறப்பு இறப்பு ஒரு தடவை தான், எதையும் பார்ப்போம். அவன் துணிஞ்சிட்டான்ல, நமக்கு துணியதுக்கு எவ்வளவு நேரம்? நான் துணிஞ்சிட்டேன், வா பார்ப்போம், எதையும் பார்ப்போம். அதாவது நம்ம வந்து அந்த வயலன்ஸ்க்கு போகல, அவனா புல் பண்ணி இழுக்கிறான். என்னுடைய கமெண்ட் பாக்ஸ் இன்ஸ்டாகிராம் ஐடி நான் சொல்றேன், P M பாரத்னு சொல்லி நீங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நம்மளை எதிர்த்து பேசக்கூடிய சாட்டை துரைமுருகன் இருக்கார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தமிழ் ஆக்டிவிஸ்ட்னு வச்சுக்கோ, அவங்களுக்கு பிப்டீன் லேக்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. சாட்டை துரைமுருகன் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். அந்த பதினஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற சாட்டை முருகனுக்கு எதிராக நான் வீடியோ போடுறேன், எனக்கு ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்காங்க. அப்ப அவன் நம்மளை மதிப்பானா? லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போறான், கண்டுக்கிறது இல்லை, நான் பேசுறதுக்கு வேல்யூ இல்லை. ஆக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்றது ஹம்பிள் ரெக்வஸ்ட் ஒண்ணு. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லயும் சொல்றேன், P M பாரத்ன்ற அந்த இன்ஸ்டா ஐடியவும் நீங்க ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இந்த நமக்கு எதிராக நடக்கிற இந்த உளவியல் தாக்குதல் அத நாம உடைக்கணும்னா நம்ம பீப்புளுக்கு நிறைய இன்புட்ஸ் வந்து டெய்லி பேசிஸ்ல புக்கு படிச்சு புக்கு படிச்சு நம்மளுடைய ஹிஸ்டரி, நம்மளுடைய இன்னைக்கு கரண்ட் இஷ்யூஸ் எல்லாத்தையும் பேசணும். பேசுறேன், பேசிட்டும் இருக்கிறோம். இது மாதிரி நிறைய சேனல்ஸ் யாரெல்லாம் ஒரு வில்லேஜுக்கு ஒரு சேனல் இருக்கணும் நம்ம கம்யூனிட்டிக்கு நான் சொல்றேன். எடிட்டிங் நம்ம ஃப்ரீயா சொல்லித்தரோம்.
ஒரு ரூபா செலவு இல்லை. என்ன ஊர்ல திருவிழா நடக்குதா, இது நடக்குது, எதை வேணா எடுத்து போட்டுட்டே இருங்க, அவ்வளவுதானே. சேனல் ரன் ஆயிட்டே இருக்கும். நமக்கு தேவைப்படுறப்ப எல்லாரும் ஒன்னா யூனிட்டியா சேர்ந்து நமக்கு எதிரா இருக்கணும், நம்ம அடிக்கலாம். நான் ஒருத்தரை பத்தி பேசி மட்டும் இவ்வளவு நேரம் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அவன் வெறும் எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு தான் வாங்கியிருக்கான். ஒரு தொகுதியில அவன் ஜெயிக்கணும்னா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தேவை. நாலு முனை போட்டி அஞ்சு முனை போட்டின்னு வந்துச்சுன்னா அவன் கொஞ்சம் பெரிய ஆளா ஆயிடுவான். அப்புறம் நம்ம லோக்சபா எலெக்ஷன் மோடியை தேர்ந்தெடுத்தோம்ல கடந்த மாதம் கடந்த வருட தேர்தல்ல அவன் எட்டு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கான். சென்ட்ரல் எலெக்ஷனுக்கே ஸ்டேட் எலெக்ஷன்னா நான் நிறைய வாங்குவேன்னு சொல்றான். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பக்கத்து வீட்டுல எதிர்த்த வீட்டுல யாரெல்லாம் சரி, கொங்கு கவுண்டர், வன்னியர் எல்லாருமே நம்ம நட்பு சமுதாயம், எல்லாருக்கும் நம்ம தேவை, நாம அவங்களுக்கு தேவை. ஒரு ரெக்வஸ்ட் ஒண்ணு மட்டும் நீங்க ரொம்ப கிளீனா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவன் கூட எவன் சேர்ந்தாலும் அவனும் இந்த அரசியல்ல மட்டும் எங்களுக்கு எதிரி. இதுவே இந்த தருணத்தில் நான் கூற விரும்புவது. கதாநாயகன் பத்மநாபன் நைனா அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த முன்னெடுப்பு எடுத்து செஞ்சதுக்கு நன்றிகள்.